போர் வெ.டிக்கும் என எச்சரிப்பதா? ஜோர்தானின் கருத்து வருத்தம் அளிப்பதாக இஸ்ரேல் வேதனை. காசா மற்றும் மேற்கு கரை பகுதி பாலஸ்தீனியர்களை அங்கிருந்து வெளியேற்ற நினைத்தால் அது போர் அறிவிப்பாக கருதப்படும் என ஜோர்தான் பிரதமர் பிஷர் காஷவ்னே எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் லியர் ஹயாத் கூறியுள்ளதாவது: ஜோர்தான் இஸ்ரேல் உறவு என்பது பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. இந்த பிராந்தியத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் ஒரு மோசமான அமைப்பை எதிர்த்து நாங்கள் போரிட்டு வருகிறோம். இந்த நேரத்தில் ஜோர்தான் இப்படி ஒரு எரிச்சலூட்டும் கருத்தை சொல்லியிருப்பது எங்களுக்கு மிகுந்த வேதனையை தருகிறது என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு காசாவில் இருக்கும் மக்களை தெற்கு நோக்கி நகருமாறு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்து தொடர் தாக்குதலை நடத்தியது. இதனையடுத்து சுமார் எட்டு லட்சம் மக்கள் தெற்கு நோக்கி உள்நாட்டு அகதிகளாக இடம்பெயர்ந்தனர். வடக்கில் உள்ள கட்டிடங்கள் பெரும்பாலும் தகர்க்கப்பட்டு வருகின்றன. அடிப்படை கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டுள்ளன. இனி அங்கு மனிதர்கள் வாழ வேண்டுமென்றால் பல மாதங்கள் உட்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும். இந்த சூழலில் இஸ்ரேல் வடக்கு பகுதியை முழுவதுமாக கைப்பற்றி அங்கு யூதர்களை குடியேற்றி விடுமோ என்ற அச்சம் நிலவுகிறது. இதனை ஹமாஸ் கடுமையாக எதிர்ப்பதுடன் மக்கள் வெளியேற வேண்டாம் என கேட்டுக்கொண்டது. இதே கருத்தை ஜோர்தான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.